அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கி விஜய் வந்து பயங்கர கோவமாக காவேரி வீட்டிலேருந்து கிளம்புறாரு. பாட்டியும் சித்தி தான் காரணம் அப்படின்னு சொன்னோடனே சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணார். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். தாத்தா வந்து தாத்தாவுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத அவர் வந்து கணிச்சிட்டாரு. அங்கே போய் பார்த்தா அன்பு இருந்தார். பிடிச்சி வெளியே போயா அப்படின்னு அவர் போகவே மாட்டேங்கிறாரு. செம்ம காமெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பாட்டிக்கிட்ட கேட்டார், முதுகில் குத்திட்டாங்க பாட்டி அப்படின்னு. பாட்டி வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. நான் உனக்காக தான் எல்லாமே பண்ணேன் அப்படின்னு. அப்போ எனக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கூப்பிட்றாரு. அப்போ போராடி பார்க்குறாரு, காவேரி எப்படியாவது கூப்பிட்டு வந்துடுறோம், வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணும்போது வீட்டில் இருக்கிற சித்தியும் பாட்டி சம்மதிக்க மாட்றாங்க. அப்போ நம்ம இங்கே இருக்க வேணாம், நம்ம வெளியில் போகலாம் அப்படின்ட்டு கிளம்புறாரு. அதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு. நிச்சயமாக வந்து விஜய் பண்ணது இன்றைக்கி பாட்டிக்கிட்ட கேட்ட விஷயங்கள், காவேரி கிட்ட சொல்லிட்டு வந்தது, காவேரி அம்மாட்ட சொல்லிட்டு வந்தது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான். ஏன்னா காவேரி வந்து திட்டுறாரு, நீ ஏன் என்கிட்ட சொல்லலை, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, பாட்டி தான் காரணம் அப்படிங்கிறத ஏன் என்கிட்ட சொல்லலை, நீ எப்பவுமே வந்து அடுத்தவங்களுக்காக அவ்வளோ யோசிக்கிற, எனக்காக நீ யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து காவேரியை வந்து உரிமையோட திட்டுறாரு. அது வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு வராரு, காவேரி அம்மாட்ட, நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் போய் பாட்டிக்கிட்ட பேசிட்டு நான் வந்து காவேரியை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. அது வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அல்டிமேட்டாக இருந்துச்சு. இப்போ தாத்தாவுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லமே, தாத்தா வந்து இல்லைப்பா அவங்க வக்கீலை கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க, எனக்கு அதுதான் தெரியும், ஆனால் என்ன இப்போ அங்கே போய் காவேரி வீட்டில் போய் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா சொல்லுவார். அப்போ பாட்டி தான் எல்லாத்துக்குமே அப்படின்றத அவர் முடிவு பண்ணிட்டு பாட்டிக்கிட்ட நிறைய பேசுகிறாரு. பேசும்போது பாட்டி வந்து அசைய மாட்றாங்க. அப்போ அவர் ஒரு முடிவு பண்ணிடுறாரு. சரிங்களா, இந்த முடிவெடு எடுத்துட்டாரு. கண்டிப்பாக கொஞ்ச நாளைக்கு காவேரி வீட்டில் தான் விஜய் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. மக்களை, நம்மளோட சேனலை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.